நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் அண்ணா சாலை அரசு மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு தனக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்ற மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar. Namakkal மாவட்டம் ராசிபுரம் அண்ணா சாலை மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு தொடக்க விழாவில் மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மாவட்ட ஆட்சியர் உமா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் 36 பள்ளிகளில் நூற்றாண்டு விழாவானது கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் ராசிபுரத்தில் உள்ள அண்ணா சாலை மேல்நிலைப் பள்ளியில் முதற்கட்டமாக நூற்றாண்டு விழாவானது நடைபெற்றது. இவ்விழாவில் மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar இந்த நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புதிதாக கட்டப்பட்ட நுழைவு வாயிலை மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஜோதி தீபத்தை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் உமா, ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் அரசு பள்ளிகளின் சிறப்பு அம்சங்களை எடுத்துரைத்தனர். தான் படித்த பள்ளியிலேயே நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டது தனக்கு பெருமையாக உள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து தனக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் சால்வை அணிவித்து அவர்களது காலில் விழுந்து ஆசி பெற்றார்.